உன்னை பார்த்து யாரும் மதிப்பில்லாம பேசுறாங்கன்னா, உன் உழைப்பை யாரும் கவனிக்கலன்னா, உன் திறமையெல்லாம் கண்ணுக்கே தெரியாத மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, பிரச்சனை உன்னல்ல, உன் நிலைதான். இதை தான் சாணக்கியர் 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். மதிப்பு கேட்டு போகாதே, மதிக்க வைக்கும் நிலைக்கு நீ வளரு. இந்த வீடியோ முழுக்க உன்னை மதிக்காத உலகத்துக்கு நீ எப்படி பதில் சொல்லணும்னு சாணக்கியரின் வாழ்க்கை பாடங்கள் மூலம் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ மனம் உடைந்தவர்களுக்கு, மதிப்பில்லாம வாழுறவர்களுக்கு, என்ன பண்ணினாலும் யாரும் மதிக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு. சாணக்கியரின் வாழ்க்கை உண்மையான தொடக்கம். சாணக்கியர் ஒரு பேராசிரியர், பெரிய அறிவாளி. ஆனா அந்த காலத்து மன்னன் தன நந்தன் சாணக்கியரை அரசவையிலேயே அவமானப்படுத்தினான். முடியை பிடித்து இழுத்து, இவன் யார், இவனுக்கு என்ன மதிப்பு துரத்தினான். அந்த நிமிஷம் சாணக்கியர் அழல, கத்தல, வாதம் செய்யல. அவர் சொன்னது ஒரே வரி: இன்று என்னை அவமானப்படுத்தின ராஜா நாளை என்னுடைய அறிவுக்கு முன் தலை குனிவான். அந்த நாள் யாரும் அவரை மதிக்கல. அதிகாரம் இல்ல, பணம் இல்ல, ஆனா தீர்மானம் இருந்தது. மதிப்பு கேட்டு போகாதே. சாணக்கியர் சொன்ன முக்கியமான விஷயம், மதிப்பு கேட்டால் கிடைக்காது, மதிக்க வைக்கும் நிலை வந்தால் அது தானாக வரும். நீ கவனிச்சிருப்ப, பணம் இல்லாதவனை, பதவி இல்லாதவனை, நிலை இல்லாதவனை உலகம் மதிக்காது. அது உண்மை, அது கசப்பான உண்மை. ஆனா சாணக்கியர் சொல்றாரு, மக்கள் உன்னை மதிக்காததை நினைச்சு வருந்தாதே, உன்னை உயர்த்தி கொள்ளாததையே பயப்படு. அமைதியான வளர்ச்சி சாணக்கியரின் ஆயுதம். சாணக்கியர் அவமானத்துக்கு பிறகு யாரிடமும் போய் அழல. சோசியல் மீடியாவில் என்ன மதிக்கலன்னு போஸ்ட் போடல. அவர் செய்தது என்ன? படிப்பு திட்டம், அரசியல் அறிவு, மனித மனசு, அமைதியா, ஆழமா, தொடர்ச்சியா. சத்தம் போடுற வளர்ச்சி எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். அமைதியான வளர்ச்சி தான் வரலாறு எழுதும். மதிக்காதவர்களை எதிரி ஆக்காதே. சாணக்கியர் சொல்றாரு, உன்னை மதிக்காதவன் உன் எதிரி இல்ல, உன்னை நீ வளர விடாத உன் சோம்பல் தான் எதிரி. நம்ம பிரச்சனை என்ன? நம்மை மதிக்காதவனை நினைத்து கோபம், பழிவாங்கும் எண்ணம், நெகட்டிவ் பேச்சு. ஆனா சாணக்கியர் சொல்றாரு, உன் சக்தியை பழிவாங்க செலவிடாதே, உயர்வுக்கு செலவிடு. சாணக்கியர் செய்த பதில் வரலாற்று பதில். அதே சாணக்கியர் தான் சந்திரகுப்தனை கண்டுபிடித்தார். ஒரு சாதாரண பையனை இந்தியாவின் பேரரசனாக்கினார். அப்போ என்ன நடந்தது? தன நந்தன் வீழ்ந்தான். சாணக்கியர் தலைமை ஆலோசகரானார். அவன் முன்னால் எல்லாரும் தலை குனிந்தார்கள். இதுதான் உண்மையான பதில். வார்த்தையால் பதில் கொடுக்காதே, வாழ்க்கையால் பதில் கொடு. இன்றைய வாழ்க்கைக்கு சாணக்கியர் சொன்னது, இன்னைக்கு நீ இருக்கலாம் வேலை இடத்தில் மதிப்பில்லாம, குடும்பத்தில் பேசாமல், நண்பர்கள் உதாசீனம், சமூகம் கவனிக்காத நிலையில். சாணக்கியர் சொல்றாரு, திறமையை வளர்த்து, பொறுமையை காப்பாத்தி, சுயமரியாதையை விடாம, நேரத்தை வீணாக்காம, முடிவில் உறுதியாரு. இன்று உன்னை மதிக்காதவர்கள் நாளை உன்னிடம் நேரம் கேட்பார்கள். இத மனசுல பதிச்சுக்கோ. உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் அது உன் தோல்வி இல்லை, அது உன் தயாரிப்பு காலம். உனக்கான அழைப்பு. இந்த உலகம் சத்தம் போடுறவங்களை உடனே கவனிக்கும். ஆனா அமைதியா வளர்றவங்களை வரலாறு கவனிக்கும். இன்னைக்கு நீ மதிப்பில்லாம இருந்தா கவலைப்படாதே, நீ உன்னை மதிக்க ஆரம்பிச்சுடு. உன் நேரத்தை மதிக்க, உன் உழைப்பை மதிக்க, மற்றெல்லாம் பின்னாலே வரும். நினைச்சுக்கோ, உன்னை மதிக்காத அந்த நாட்கள் உன்னை உடைக்க வந்த நேரம் இல்ல, உன்னை உருவாக்க வந்த நேரம். உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் தாழ்ந்து போகாதே, உயர்ந்து நிற்க தயாராகு. சாணக்கியர் சொன்னார், சிங்கம் தனியாக தான் நடக்கும், ஆனா அதன் பாதையை எல்லாரும் நினைவில் வைத்திருப்பார்கள். நீயும் அப்படித்தான். உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் இனி கேள், நாளை உலகம் கேட்கும் அளவுக்கு நீ வளரு. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிறிய நாய் இருந்தது. அது யாருக்கும் வேலை செய்யாது. யாரும் அதை கவனிக்க மாட்டார்கள். குழந்தைகள் கல்லெறிவார்கள், பெரியவர்கள் விரட்டுவார்கள். இது ஒரு பயன்பாடில்லாத நாய் அப்படின்னு எல்லாரும் நினைத்தார்கள். ஒரு நாள் அந்த கிராமத்துக்குள் ஒரு புலி நுழைந்தது. மக்கள் அலறினார்கள். யாருக்கும் என்ன செய்வது தெரியவில்லை. அப்போதான் அந்த யாரும் மதிக்காத நாய் புலிக்கு செம தைரியமா எதிர்த்து நின்றது. அது பெரிய சத்தம் போட்டது. புலியின் கவனத்தை திருப்பியது. மக்களுக்கு ஓட நேரம் கொடுத்தது. புலி ஓடியது. கிராமம் தப்பியது. கதை சொல்லும் உண்மை, அன்று முதல் அந்த நாய் பயனில்லாதது இல்லை. அதற்கு உணவு கிடைத்தது, பாதுகாப்பு கிடைத்தது, மதிப்பு கிடைத்தது. ஆனா உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? நாய் மாறவில்லை, நாயின் நிலைதான் மாறியது. சாணக்கியர் சொன்ன வாழ்க்கை பாடம். சாணக்கியர் சொல்றாரு, உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் அது உன் குறை இல்லை, உனக்கு தேவைப்படுகிற நேரம் இன்னும் வரவில்லை என்பதற்கான அடையாளம். உலகம் தேவையில்லாததை மதிக்காது. ஆனா தேவையான நிமிடம் வந்தால் அதே உலகம் தலை குனியும். உன்னோட வாழ்க்கைக்கு பொறுத்து இன்னைக்கு உன் உழைப்பு மதிக்கப்படாம இருக்கலாம், உன் வார்த்தை கேட்கப்படாம இருக்கலாம், உன் திறமை புறக்கணிக்கப்படலாம் இருக்கலாம். அதனால் நீ பயனில்லாதவன் ஆக மாட்டாய். நீ இன்னும் உன் நேரத்துக்காக காத்திருக்கிறவன். சாணக்கியரின் எச்சரிக்கை. சாணக்கியர் சொல்லும் கடைசி வார்த்தை இதுதான். மதிப்பு கேட்டு அலையாதே, மதிக்க வைக்கும் நேரத்துக்காக உன்னை தயார் செய். கோபப்படாதே, கத்தாதே, பழிவாங்க நினைக்காதே, அமைதியாக வளரு, திறமையை கூர்மையாக்கு, பொறுமையை ஆயுதமாக்கு. கடைசி நிமிடம் மனதில் பதிய வைக்கும் வரிகள் நினைச்சுக்கோ.
இன்று உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் அது உன் முடிவு இல்லை, அது உன் தொடக்கம். மதிக்கப்படாத நாட்கள்தான் மனிதனை மாமனிதனாக்கும் பயிற்சி காலம். உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் உடைந்து போகாதே. உயர்ந்து நிற்க தயாராகும். நேரம் வரும், உலகம் உன்னை மதிக்கும். அப்போ நீ சத்தம் போடவே வேண்டாம். இதுதான் சாணக்கியரின் முடிவுரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்த நண்பர்களுக்கு பகிரவும். ஒரு நாள் சாணக்கியர் தன் மாணவர்களிடம் கேட்டார், ஒரு மனிதன் எப்போது மதிக்கப்படுகிறான்? ஒரு மாணவன் சொன்னான், பணம் இருந்தால். இன்னொரு மாணவன், பதவி இருந்தால். சாணக்கியர் சிரித்தார். ஒரு சிறிய குச்சியை எடுத்தார். அதை தரையில் வைத்தார். எல்லாரும் அதை மிதித்தார்கள். யாருக்கும் கவலை இல்லை. அதே குச்சியை நெருப்பில் போட்டார். அதை கருக வைத்தார். கரியை கொண்டு கோடு வரைந்தார். அந்த கோடு இல்லாம யாரும் கணக்கு போட முடியவில்லை. சாணக்கியர் சொன்னார், ஒரு பொருளை அழுத்தும் போது அல்ல, பயன்படும் போதுதான் உலகம் மதிக்கும். வாழ்க்கை உண்மை மதிப்பு எப்படி வருகிறது? சாணக்கியர் சொல்றாரு, மதிப்பு கேட்டு பெறுவது பிச்சை, மதிக்க வைப்பது சாதனை. மதிக்க வைக்க வேண்டும்னா இந்த 4 விஷயம் அவசியம். ஒன்று, திறமை. பேசுறவன் எல்லாரும் கவனிக்கப்படுவான். சாதிக்கிறவன் தான் மதிக்கப்படுவான். சாணக்கியர், உன் வார்த்தையை விட உன் முடிவுதான் உன் மதிப்பை தீர்மானிக்கும். இரண்டாவது, பொறுமை மறைந்த ஆயுதம். உடனடி மரியாதை நீடிக்காது, மெதுவான உயர்வு வரலாறு உருவாக்கும். காத்திருக்க தெரியாதவன் மதிக்கப்பட மாட்டான். மூன்றாவது, சுயமரியாதை தாழ்ந்து போகாதே. மதிப்பு கிடைக்கலன்னு தாழ்ந்து போகாதே. உன் தன்மையை விட்டு விடாதே. உன்னை நீ மதிக்காத வரை உலகம் உன்னை மதிக்காது. நான்காவது நிலை பேச வைக்கும் பதில். நிலை வந்தால் வார்த்தை தேவையில்லை, அமைதிதான் பதில். சாணக்கியர் சொல்றார், ஒரு நாள் நீ பேச வேண்டிய நிலை இல்லாமல் உன் நிலைதான் பேசும். ஐந்தாவது, நீ மதிக்கப்படாம இருக்கலாம். அது உன் குறையில்லை. நீ இன்னும் உருவாகிக்கிட்டு இருக்கிறாய். மதிக்கப்படாத காலம் மனிதனை மதிக்க வைக்கும் காலமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மதிப்பு கேட்டு அலையாதே, மதிக்க வைக்கும் நிலைக்கு நீ வளரு. உன் திறமையால், உன் பொறுமையால், உன் சுயமரியாதையால், உன் நிலைப்பாட்டால். அப்போ உலகம் தானாக உன்னை மதிக்கும்.